நாளை முதல் பயன்பாட்டிற்கு வரும் மின்சார பேருந்துகள் இவ்வளவு சிறப்பம்சங்களா? இந்த பேருந்துகள் அனைத்தும் யூபிஐ கட்டண வசதிகள் மற்றும் வழித்தட அமைப்புகளை தெரிவிப்பது போன்ற நவீன தொழில்நுட்பங்களால் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள், முதியவர்கள் பாதுகாப்பாக பயணிக்க புதிய வசதிகள் கொண்டுள்ளன. முக்கியமாக வீணாக செல்லும் எண்ணெய் செலவையும் குறைத்து சர்வதேச தரத்திலான ஊரக நகர போக்குவரத்து முறைமையும் உருவாக்கப்படுகின்றது. பசுமை போக்குவரத்தை நோக்கமாக கொண்டு தமிழக அரசு மின்சார பேருந்து சேவையை தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை இந்த புதிய சேவையை சென்னையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்க உள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் புகையில்லாத சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மின்சார போக்குவரத்து சேவை தொடங்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக சென்னை மற்றும் முக்கியமான நகரங்களில் 625 மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இதில் 120 பேருந்துகள் சென்னையில் மட்டும் செயல்படுத்தப்படும். இந்த பசுமை பேருந்துகள் வழக்கமான டீசல் பேருந்துகளை மாற்றாகவும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் குறைக்க உதவும். இந்த பேருந்துகள் அனைத்தும் யூபிஐ கட்டண வசதிகள் மற்றும் வழித்தட அமைப்புகளை தெரிவிப்பது போன்ற நவீன தொழில்நுட்பங்களால் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள், முதியவர்கள் பாதுகாப்பாக பயணிக்க புதிய வசதிகள் கொண்டுள்ளன. முக்கியமாக வீணாக செல்லும் எண்ணெய் செலவையும் குறைத்து சர்வதேச தரத்திலான ஊரக நகர போக்குவரத்து முறைமையும் உருவாக்கப்படுகின்றது. மின்சார பேருந்துகள் வழங்கும் தனியார் நிறுவனங்களுடன் மாநில போக்குவரத்து துறை ஒப்பந்தம் மேற்கொண்டு பெரும்பாலான வாகனங்களை தயாரிக்க மற்றும் இயக்க ஒப்படைத்துள்ளது. மின்சார சார்ஜிங் நிலையங்கள், பராமரிப்பு மையங்கள், டிரைவர்கள் மற்றும் பயணிகளுக்கான ஸ்மார்ட் வசதிகள் உள்ளிட்ட அனைத்து கட்டமைப்புகளும் பயணத்திற்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த சேவை மூலம் பெருநகர போக்குவரத்து கழகம் மற்றும் பிற நகரங்களுக்கும் இவ்வகையான சேவைகள் விரைவில் விரிவாக்கப்பட உள்ளதாகவும் அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.